ஆற்காடு பகுதியில் நடைபெற்ற ஜப்பான் ஹிட்டோ-ராய் கராத்தே போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திரைப்பட நடிகர் பிரசாந்த் சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் சிறிது நேரம் சினிமா பாணியில் கராத்தே சண்டை செய்து பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஜப்பான் ஹிட்டோ-ராய் கராத்தே பள்ளியின் சார்பில் நாற்பத்தி ஆறாவது அகில இந்திய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கராத்தே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியினை தமிழக கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் காந்தி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் கராத்தே பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பெல்ட் பிரிவுகளின் கீழ் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்ற நிலையில் போட்டியில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து வருகை தந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திரைப்பட நடிகர் பிரசாந்த் வருகை தந்து பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். முன்னதாக கராத்தே நிகழ்ச்சியில் கராத்தே மாஸ்டருடன் திரைப்பட நடிகர் பிரசாந்த் கராத்தே சண்டையில் ஈடுபடுவது போன்ற பயிற்சியில் ஈடுபட்டது மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் சாதாரண மாணவ மாணவிகள் போன்றவர்கள் அல்ல எனவும் தற்காப்பிற்காக கராத்தே கலை மிக சிறந்தது என பல்வேறு அறிவுரைகளை கூறி ஊக்கப்படுத்தினார். இந்த போட்டியில் சோளிங்கர் ஜப்பான் சிடோராய் கராத்தே பயிற்சி பள்ளி தலைமை பயிற்சியாளர் கார்த்தி தலைமையில் ஐம்பத்தி எட்டு பேர் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசு பதினைந்து மாணவ மாணவிகளும், இரண்டாவது பரிசு பதினைந்து மாணவ மாணவிகளும், மூன்றாவது பரிசு இருபத்தி எட்டு கராத்தே மாணவ மாணவிகளும் பெற்றனர். சோளிங்கர் பயிற்சியாளர்கள் சங்கரி, ஆனந்தி, கார்த்தி, கோகுல், ஜெகநாதன், வேலு மற்றும் பலர் உடனிருந்தனர்.
திரையில் தோன்றிய நபர் இப்போது நேரிலே கண்டுகொண்டிருக்கின்றோம். திரை நாயகன் அல்ல, நிஜ நாயகன் எங்கள் பிரசாத்.